வணக்கம். இந்த ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையை வச்சு எப்படி தொக்கு செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. நல்லா ஒரு வில்லேஜ் ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த கொத்தமல்லி தழையை நல்லா கழுவி இந்த மாதிரி நல்லா உணர்த்தி வைக்கணும். நல்லா தண்ணி இல்லாமல் ஆற வச்சு வச்சு எடுத்துக்கணும். நல்லா ஆறி வந்துடுச்சு. ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா ஆறி வந்துடுது. இப்போ வந்து இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் இதுக்கு பழைய புளியும் புது புளியும் கலந்து யூஸ் பண்ண போகிறேன். இதை வந்து என்ன பண்ணணுன்னாக்கா தண்ணியில் நனைச்சி உடனே வந்து வேறு கிண்ணத்துக்கு மாற்றி எடுக்கணும். பாருங்க, தண்ணியில் நனைச்சி அப்படியே மாற்றி இந்த கிண்ணத்தில் வச்சுக்கிட்டேன். இந்த புளி ஈனெல்லாம் எடுத்துடணும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகாயை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே வாணலில் கொஞ்சம் குண்டு உளுந்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பொன்னிறமாக வறுத்துக்கணும். நல்லா பொன்னிறமாக சிவந்து வந்துடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சம் அப்படியே ஆற வச்சிடலாம். இதுவும் மிளகாவும் கொஞ்சம் அப்படியே ஆறட்டும். உரலை நல்லா கழுவி தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து இந்த காஞ்ச மிளகாயை, வறுத்த காஞ்ச மிளகாயை இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு கல்லுப்பும் இதில் சேர்த்துடணும். இதை நல்லா இப்படி இடிச்சிக்கணும். நல்லா கொஞ்சம் மசிகிற வரைக்கும் இடிச்சிக்கணும். நல்லா இந்த அளவுக்கு மெசிஞ்சிக்கினே இருக்கணும். இந்த உப்பும் மிளகாவும் நல்லா மெஞ்சிடுச்சு. இந்த புளியை, ஊற வச்ச புளியை இதில் சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் தான் இருக்கணும். நல்லா இடிச்சிக்கணும். இப்போ இதில் வறுத்து வச்ச உளுந்தையும் இதில் சேர்த்து நல்லா இடிச்சிக்கணும். மெஞ்சிடுது. இந்த புளி உளுந்து இப்போ நல்லா மசியணும். தண்ணியே ஊற்றாமல் நல்லா நல்லா இடித்து எடுக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்து அதையும் நல்லா இடிச்சிக்கணும். எல்லாத்தையும் ஒரு சேர தொக்கு நல்லா இடித்தாச்சு. இந்த அளவுக்கு தாங்க பதமே, ஒன்றும் பாதியமாக தான் இருக்கும். இது அந்த நாளில் இந்த மாதிரி உரலில் தான் இடித்து போட்டு செய்வாங்க தொக்கு. ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. ஒரு வாணல் வச்சு நல்லெண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கணும். கூடவே கொஞ்சம் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கணும். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வருது. இடிச்சு வச்ச கொத்தமல்லி தொக்கை இதில் சேர்த்துடுவோம். நல்லா வதங்கி கொதிச்சு வருது பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா அருமையாக இருக்குது. கிராமத்து அந்த காலத்தில் கிராமத்தில் நமக்கு மிக்சி கிரைண்டர் எதுவும் கிடையாது. எல்லாம் வந்து உரல்லையும் வச்சு நல்லா இதே போல் நல்லா இடித்து போட்டு தொக்கா பண்ணி வச்சா 10 நாள் ஆனாலும் கெடாதுங்க. நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த தொக்கு அவ்வளோ சீக்கிரமாக கெட்டு போகாது. அந்த நாளில் வந்து நீண்ட தூர பயணத்துக்கு சாதம் வடித்து இல்லை வரகரிசி சாதமாக செஞ்சு இதை போட்டு பிசைஞ்சு கட்டு சாதம் மாதிரி கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை ஒரு மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கிராமத்து ஸ்டைலில் கொத்தமல்லி தொக்கு நல்லா ரெடி ஆகிடுது. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னுடைய வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.